எல்லாருக்கும் அக்ரிடெக் சேனல் சார்பாக வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலுக்கு என்ன டிராக்டர் சேல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா Swaraj seven double four எஃப்இங்க. இந்த டிராக்டர் தாங்க சேல்ஸ் வந்துருக்குது. வாங்க அந்த டிராக்டரோட முழு விவரங்கள் என்னென்ட்டு பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அப்போ தான் டிராக்டரோட டீட்டெயில்ஸு, டிராக்டரோட லொக்கேஷன் மற்றும் ப்ரைஸு, கண்டிஷனு எல்லாமே உங்களுக்கு முழுசாக தெரிய வரும். வாங்க நம்ம இப்போ இந்த டிராக்டர்ஸ் பற்றி முழுசாக என்னென்ட்டு பார்க்கலாம். வீடியோவை பார்க்க போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆல்னு செலக்ட் பண்ணிச்சிங்க. அப்போ தான் நான் போகிற டிராக்டர் சேல்ஸ் வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். எந்த ஒரு வீடியோவும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். நம்ம பார்க்க போகிற டிராக்டர் என்னென்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு Swaraj seven double four எஃப்இங்க. மாடல் ஆஃப் இயர்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடலுங்க. ரிஜிஸ்ட்ரேஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டாயிரத்தி பதினேழு ரிஜிஸ்ட்ரேஷனு. வண்டியோட ஹெச்பின்னு உங்களுக்கு நாற்பத்தி எட்டு ஹெச்பி கேட்டகரிங்க. ஸ்டேரிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நார்மல் ஸ்டேரிங்கோட வருதுங்க. கிளச்சு சிங்கிள் கிளச்சுங்க. பிரேக் பார்த்தீங்கன்னா ஆயில் பிரேக்கோட வருது. வண்டியில் எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டாப்பு அவைலபிள் இருக்குங்க. பம்பரு, ஊக்கு பட்டனு எல்லாமே அவைலபிள் இருக்குங்க. வண்டி உங்களுக்கு நல்ல தெளிவான கண்டிஷனில் இருக்குங்க. இப்போ தான் உங்களுக்கு நியூவாக உங்களுக்கு ஸ்டேரிங் பாக்ஸு மற்றும் கிளச் பிளேட் எல்லாம் மாற்றிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. வேறு எந்த வேலையும் இல்லைங்க. வண்டி எடுத்துகிட்டு போயிட்டு அப்படியே ஓட்டலாம். டயர் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாலுமே ஒரிஜினல் டயரு. ஃப்ரண்ட் டயர் ஒரு எண்பது பைசா கண்டிஷன் இருக்குங்க. பேக் டயர் உங்களுக்கு ஒரு அறுபது கண் பைசா கண்டிஷன் இருக்கும். மேலும் நம்ம சேனலை இதே போல் உங்களோட டிராக்டர் மற்றும் விவசாய உபகரணங்களை சேல்ஸ் பண்ண விருப்பப்பட்டீங்களா நம்ம சேனலை கான்டாக்ட் பண்ணி உங்களோட டிராக்டர் ஃபோட்டோஸு மற்றும் இம்ப்ளிமெண்ட் ஃபோட்டோஸை தெளிவான இமேஜோட மற்றும் டீட்டெயில்ஸை சென்ட் பண்ணிங்கன்னா இதேமாரி வீடியோ பண்ணி உங்களோட டிராக்டர் மற்றும் விவசாய உபகரணங்களை மிக விரைவாக சேல்ஸ் பண்ணுறதுக்கு நம்ம டீமும் உங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்க. இந்த டிராக்டர் இருக்கின்ற லொக்கேஷன் உங்களுக்கு தம்பம்பட்டியில் இருக்குங்க. இந்த டிராக்டருக்கு ஓனர் கேட்கின்ற விலை உங்களுக்கு மூன்று லட்சத்தி இருபதாயிரம் எதிர்பார்க்குறாருங்க. இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் இல்லைங்க. நேரில் போனால் அனுசரித்து பேசிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. நேரில் போய்ட்டு வண்டியை ஓட்டி பார்த்துட்டு வண்டி மற்றும் உங்களோட புக்கை தரவாக செக் பண்ணிவிட்டு வாங்கியாங்க. இந்த டிராக்டரோட கான்டாக்ட் நம்பர் இந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருங்க. அந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணிவிட்டு நேரில் செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாம்.